வணக்கம் மவின்.
வணக்கம் ஜெகன், சொல்லுங்க.
இன்றைய பேசுபொருள் வந்து பட்லந்த.
ம் பட்
முன்னே காணொலியோ ஒரு பேசுபொருளையும் எடுத்து காய்ச்சி கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இதுக்கு முதல் வந்து அந்த யூடியூப் தொடர்பான ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது, நன்றி. இப்போ வந்து இந்த பட்லந்த தொடர்பான ஒரு விடயப்பரப்பில் ஒரு முழுமையான ஒரு ஆராய்வு மாதிரி, அதாவது வந்து இந்த பட்லந்த தொடக்கத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் வந்திருக்கு. நீ பட்லந்த ஆரம்பத்தை சொல்லு, எப்போ எப்படி இந்த பட்லந்த தொடங்கினது, ஆரம்பிக்கப்பட்டதுன்ற தொடர்பு.
ம் நான் நினைக்கிறேன் பட்டலந்த வந்து இந்திய ஆர்மி வருகையோடு ஆரம்பிக்க நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி எட்டாம் ஆண்டு வடக்குலையும் கிழக்குலையும் ஒரே நேரத்தில் யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் வந்து இந்திய ஆர்மியை ஒரு பக்கத்துலேருந்து கொண்டு வந்தார்கள்.
ஆ
இன்னொரு பக்கத்தம் வந்து ஸ்ரீலங்கா ஆர்மி வந்து தென்னிலங்கையிலே போராட்டம் செய்த குழுக்களை வந்து அடக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டது. அந்த டைமில் வந்து அது ஒரு வதை முகாம் ஒன்று உருவாக்கப்பட்டது. கம்பகா பிரதேசம் என்ன அந்த இடத்துல வந்து ஒரு வதை முகாம் ஒன்று காணப்பட்டது.
ம்
அதை தான் நாங்கள் பட்டலந்தன்னு சொல்கிறோம்.
அந்த பட்லந்த வதை முகாமில் தான் இப்போ பெரிய பேசுபொருளாக இருக்கிற பேர் Ranil விக்ரமசிங்கனுடைய பேர். இரண்டா உனக்கு தெரியும், ஜேஆர் ஜெயவர்த்தன காலத்தில் இந்த பட்லந்த முகாம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ ஜேஆர் ஜெயவர்த்தன மருமகன் யார்?
Ranil விக்ரமசிங்க.
Ranil விக்ரமசிங்க. அப்போ அவர் இது தொடர்பாக இந்த பட்லந்துக்கு பொறுப்பான அமைச்சர் ஒருவரை நியமிக்கணுன்றதுக்காக நியமிக்கப்பட்டதான் Ranil விக்ரமசிங்க என்ற பெயர் வந்து இப்போ அண்மை காலமாக அடிபட்டிருக்கு.
ஆனால் அதுக்கு வந்து அந்த வதை முகாமுக்கு தான் பொறுப்பாக இருக்கவில்லை, அரசு அதிகாரிகளை பாதுகாப்பதற்காக அந்த பட்டலந்த என்ற இடத்தை உருவாக்கினதாக அவர் சொல்கிறார்.
ரைட். அது அதுக்கு Ranil விக்ரமசிங்கே இப்போ என்ன சொல்கிறாருண்டா பொடி சொல்லுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Ranil விக்ரமசிங்கே என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருண்டா, நான் வந்து இந்த பட்லந்த என்ற அந்த வதை முகாம் அவர் குறிப்பிடவே இல்லை தண்ட அறிக்கையில்.
குறிப்பிடு ஐயா.
தண்ட அறிக்கையில் அவர் என்ன விஷயத்தை சொல்கிறாருண்டா, இதுக்கு வந்து நான் அதாவது வந்து இந்த வதை முகாம் இல்லாமல் அந்த காலத்தில் ஜேவிபியால் பல போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டிருந்தார்.
ஆனால் உருட்டுகள் பலவிதம் தானே.
ம் அந்த உருட்டு கிட்டத்தட்ட அந்த உருட்டில் ஒரு உருட்டு தான்.
உருட்டுகள்
ஏன்னா அல் ஜசீராவில் ஏற்கனவே இந்த உருட்டு வழங்கப்பட்டது. அந்த உருட்டு உருட்டி முடியும். அடுத்தா இங்கே இங்கே ஒரு பெரிய உருட்டு ஒன்று நடந்தது.
பெரிய உருட்டுகள் உருட்டுகள் பலவிதம்.
ஆனால் ஆனால் அந்த அறிக்கையில் அவர் இந்த வதை முகாம் என்று பற்றி ம வதை முகாம் என்ற பேரை அவர் மென்ஷன் பண்ணல.
ஆனால் அந்த காலத்திலேயே சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் வந்து அவருக்கு எதிராக எதுவும் பத்திரிகைகள் தாக்கம் செய்யப்பட்டதா?
அதாவது அவருக்கு எதிராக இது தொடர்பான பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை என்றே அந்த சந்திரிகாண்ட காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. சந்திரிகா தான் தோண்டி எடுத்தது.
ஓ,
ஆனால் அதுக்கு பிறகும் சந்திரிகா சந்திரிகா இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பாக Ranil விக்ரமசிங்கவை காப்பாற்றியிருக்கிறார். அதுக்கு பிறகு வந்த ஜனாதிபதிகள் ஒவ்வொரு பேரும் மஹிந்தண்ட ஆட்சியில் கூட Ranil காப்பாற்றப்பட்டிருக்கார்.
மஹிந்த ராஜ்யம் இல்லை, கோத்தபாய ராஜ்யிலேயும் காப்பாற்றப்பட்டார்கள்.
மாறி மாறி ஆள் ஆளுக்கு ஒரு பேரை காப்பாற்றி கொண்டு வந்தது.
ஆளுக்கா அந்த அரகல அரகலாக நடந்து வந்து கோத்தபாய பஸ்கா மதிப்புக்குரிய ஜனாதிபதி கோத்தபாய பஸ்கா அகற்றப்பட்ட நேரத்தில் இவர் ஜனாதிபதியாக வந்திருந்தார்.
அறகலையிலிருந்து இவர் ஜனாதிபதி அப்போ மாறி மாறி காப்பாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருந்தது.
மதிப்புக்குரிய ஓகே
அப்போ அந்த அந்த இடத்துல வந்து இப்போ Ranil விக்ரமசிங்க அவர்கள விஷயம் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு ஜேவிபியால் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு. ஆனால் இதை பார்க்கும் பொழுது இந்த விடயத்தில் Ranil தண்டிக்கப்படுவாரா இல்லையா?
இல்லையான்றதான் இப்போ கேள்வி. ஏனண்டா ஒன்று வந்து இந்த அரசாங்கத்திலேயும் Ranil காப்பாற்றப்படலாம். ஏண்டா தெரியும் Ranil ஒரு ரட்சகர், பொருளாதாரத்தில் இந்த நாட்டை மீட்டு கொண்டு வந்தவர் என்கின்ற பல பொருளை வந்து வர்ணிக்கப்படுற ஒரு நபர்.
ரட்சகரண்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
இந்த அல் அல் ஜசீரா விவகாரத்துக்கு பிறகு Ranil பேர் தாறுமாறாக அடிபட்டோண்டே இருக்கு. இந்த விஷயத்துக்கு வந்தோம்டா, ஜேவிபி காலத்தில், அதாவது வந்து ஜேவிபி பல வன்முறைகளில் ஈடுபட்டதுன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வச்சு தான் இந்த பட்லந்த விவகாரம் வந்து பெரிய விஷயமா வெடிச்சிருக்கு. ஏன்னா ஜேவிபியில் இருந்த பல ஆட்கள் வந்து இதில் வதம் வதப்பட்டிருக்கிறார்கள் இந்த பட்லந்த வத முகாமில்.
நான் நினைக்கிறேன் அந்த முகாமில் வந்து ஜெய் ஜேவிபியோட தலைவர் என்ன பேர் மிக ரோகணவிய கூட அந்த வதை முகாமில் காணப்பட்டார் என்றும், அது சில நேரங்களில் வந்து அந்த அசிட்டுக்கு மூழ்கி மூழ்கி கூட அந்த அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்கிறாங்களா?
ரோகண விஜய் ம் அந்த அந்த வத முகாம் எப்படி செயற்பட்டேன், அதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் இதில் சொல்ல இயலாது.
அது என்ன உண்மையா? ஓ,
என்ற அவ்வளவு கொடூரமான விஷயங்கள் இங்கே நடந்தது. அதே விஷய விடயம் வந்து எங்களுடைய இந்த வடகிழக்கில் இருந்த சில வதை முகாம்களே நடந்தது. ஏன்னா வட வடகிழக்கில் முதல் இராணுவ முகாம்களே சில வதை முகாம்களாக செயற்பட்டதுன்றது உண்மையான விஷயம்.
சொந்த இனங்களையே இப்படி செய்யும்போது அந்நிய இனங்களை
ம் அதான் சொந்த இனங்களை எப்படி செய்ய, மற்ற இனங்களை எப்படி செஞ்சிருப்பாருன்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். அடுத்த வந்து இந்த இடத்துல வந்து ரோகண விஜயவீர இருந்தாருன்ற ஒரு கதை வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து மிக மிக கொடூரமான வதைகளும் நடந்திருக்கு. கால் அந்த கால் விரலில் கட்டி தொங்க போடுறது, அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கே கூட்டிகிட்டு போவாங்க.
அந்த கண்ணை கட்டி கொண்டு தான் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்களே.
நார்மலாகவே இந்த வதை முகாமன்ற செட்டப் பண்ணால் அந்த இடம் எங்கே இருக்குன்ற தெரியக்கூடாதுன்றதுக்காண்ட அந்த இரும்பு கம்பியால் அடித்த பல தடயங்கள் காணப்படுது.
ம், அந்த உடம்புல எல்லா பாகத்திலையும் இரும்பு கம்பியால எல்லாம் அடி விழுமா பல.
அடுத்த இறுதிக்கட்டத்தில் வந்து அசிட்டில் போடுவேன்.
ஓ, அந்த காலத்தில் வந்து சந்திரிகா அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் வந்து Ranil விசாரணைக்காக எதுவும் அழைக்கப்பட்டவரா?
Ranil விசாரணைக்காக அழைக்கப்படுது. Ranil அந்த அறிக்கையை சொல்லிக்கையும் இந்த விஷயத்தை தான் சொல்றார். பேர் என்னடா, இந்த தன்னை விசாரணைக்காக மட்டும்தான் அழைச்சிருந்தவர், இது தொடர்பாக இந்த விடயமும் முன்னெடுக்கப்படலை.
ஓ,
ஆனால் திருப்பி இப்போ இந்த விஷயம் தொடர்பாக முன்னணி சோசலிச கட்சி தான் இந்த முக்கியமான ஒரு விடயத்தை வந்து முன்வைச்சோண்டே இருக்கு. தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்த அழுத்தம் கொடுக்குற கட்சியாக இருக்கிற இந்த முன்னணி சோசலிச கட்சி தான்.
தேசிய மக்கள் முன்னணி. ஆ,
அதுதான் நிறைய விஷயங்களை உள்ள இது விஷயமான விடயங்களை உள்ள தோண்டிக்கொண்டே இருக்கு. அடுத்த நிறைய விஷயங்கள் தொடர்பாக Ranilுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லினேன்.
நான் அந்த அறிக்கையில் இன்னொன்று பார்த்துருந்தாங்க, இருபத்தி ஐந்து வருடத்துக்கு பிறகு நடந்த விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் பேசு பொருள் ஆக்குறது இதுதான் முதல் முறை என்று ஒரு அறிக்கை ஒன்றும்
அதான் இதான் இதான் முதல் முறையண்டா முதல் செய்ய விட்டா தானே. ஏனெண்டா அதை தான் நாங்கள் இப்போ சொல்ல வரோம். சந்திரிகா வந்து இவரை வந்து விசாரணைக்கு மட்டும்தான் அழைச்சேன் இவர் சொல்லிக்க இந்த விஷயம் வந்து பெரிய பாரதூரமான விஷயமா அப்போ பேசப்படையலை.
ஓ, ஆனால் ஆனால் அதே நேரத்தில் வந்து இப்போ ஆட்சியில் இருக்க அந்த கட்சி கூட கடந்த காலத்தில் இதை பேசு பொருள் ஆக்குங்க என்று கேட்டது கூட இல்லையாம் என்று சொல்கிறாங்களே
ஏன்டா இடைக்க மூடி மறைச்சிட்டினா என்று என்றும் பேசப்படுகிறது. அதாவது வந்து ஜேவிபி கட்சி கூட இதுக்கு முதல் இதை இது பற்றின விடயங்களை கதைக்கலை என்று அந்த அறிக்கையில் இருக்கு.
ஐயா.
அது மட்டும் இல்லாமல் சந்திரிகா வந்து இந்த அறிக்கையை தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் ஒளிச்சு வச்சிருந்தார் என்ற கதையும் கதைக்கப்படுறது. அதுக்கு பிறகு வந்த ஆட்சியை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் எங்களுடைய ஐயா சொல்லியிருந்தாராகும், ஒளிச்சு வைக்கல, எல்லாம் பறந்தப்பட்டு தான் எல்லாம் வெளிப்படையாக தான் இருந்தது அந்த அறிக்கைன்னு சொல்றார்.
அதை அதையும் Ranil Wickremesinghe அவர் சொல்றார், ஒளிச்சு வைக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை என்ற பொருள் படத்தான் காய்ச்சிருக்கு.
பொருள்
இப்போ இன்னொரு விஷயம் பார்க்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போதான் இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பான அந்த அதில் இருந்தாக்களெல்லாம் வெளியில் வந்து சொல்லினேன். நீ சொல்லிக்க அந்த அந்த புகைப்பட முதல் வந்து ஒரு ஒரு ஆளை வந்து நல்லா வதம் முடிஞ்சா பிறகு அவரை கொலை மேடைக்கு கொல்ல கொல்ல போயினம் என்ற ஒரு விடயம் பெறையக்க அதுக்கு முதல்ல அவையில புகைப்படம் அடிப்பினமா
கொலை மேடை. ஆனால் அதில் இன்னொன்று ரகசியம்னா அந்த அந்த அசிட்டுக்கை வச்சு புதைக்கும் போதாமா இப்படி அட்டனை கால் போட்டுக்கொண்டு ஒருத்தர் பேப்பர் படிச்சு கொண்டு இருப்பார், அப்படி ஒரு கதை ஒன்று போகுது இல்லை?
பேப்பர் படிச்சோன்று இருப்பார். அப்படி ஒரு கதை ஒன்று வந்து இது உண்மையிலே சமூக வலைத்தளங்களில் பேசப்படுற கதை மட்டும் இல்லாமல் அதில் சம்பந்தப்பட்ட பலரும் சொல்லினோம். அதில் வந்து இந்த புகைப்படவியலாளர் அவர் இருப்பார் தானே, அவர் அந்த இராணுவ போலீஸ் பிரிவில் இருந்த புகைப்படவியலாளர் ஒருவர் சொல்லியிருக்கிறார்.
ஓ ஆமாம்
இதில் பல வதைகள் வந்து இருந்த அதை நேரடியாகவே நான் கண்டிருக்கிறேன்.
ஓ ஆமாம்
உண்மையிலேயே அவர் நாங்கள் அந்த அந்த இடத்துக்கு போய்க்க அவை வந்து பார்க்க முடியாத அளவில் தான் இருப்பினோம்.
உண்மையில்.
அதுக்கு பிறகு அவையில் அது பிறகு அவர் தங்களுடைய இந்த விஷயங்களை பார்ப்பினோம்னு சொல்கிற அதில் வந்து Ranil விக்ரமசிங்கவும் பல இடங்களில் வந்து நேரடியாக அந்த வதை முகாம்களுக்கு போய் சொல்லி பார்த்துருக்கிறேன்னு சொல்லினேன்.
ஆனால் எனக்கு எனக்கு என்ன கவலையண்டா, Ranil விக்ரமசிங்க தான் எங்களோட அரசியல்வாதி, பெர்ஃபெக்ட் அரசியல்வாதி, எல்லாத்திலும் ஒழுக்கமானவர், நேர்மையானவர்னு சொல்றார். அவரே இப்படியான ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகும் பொழுது அப்போ மற்றவர்களை நினைக்க எனக்கு கொஞ்சம் மந்திரமா இருக்கு.
என்ன பிரச்சனைடா, Ranil விக்ரமசிங்கன்ற விடயங்கள் இப்போ வெளியில் வந்தோன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னடா Ranil விக்ரமசிங்கவை Ranil விக்ரமசிங்க மேலே அழுத்தம் கொடுக்கணும்ன்ற ஒரு முக்கிய விடயமும் இருக்கு.
ஏ
இன்னொரு விஷயத்தால பார்த்தீங்கன்னா ஏற்கனவே Ranil விக்ரமசிங்க வந்து உனா தெரியும் எப்படி வந்தவர் முதல் ஜனாதிபதியா, இதற்கு முதல் ஜனாதிபதியா வந்து தேசிய பட்டியல் ஊடாகத்தான் அவர் பாராளுமன்றத்துக்கு வந்து ஜனாதிபதியா வந்து அதே மாதிரியான விடயம் வந்து இப்பயும் நடக்க போகுதுன்ற ஒரு பேசு பொருள்.
ஏ பாராளுமன்றத்துக்கு வந்து அவர் ஜனாதிபதியானவர் கூட.
இந்த ஏற்கனவே முன்னே காலத்தில் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் வ வரைக்க கூட ரவி கருணாநாயக்க வந்து பதவி விலகி அந்த இடத்துக்கு Ranil விக்ரமசிங்க வந்து பிறகு இவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து பிறகு ஜனாதிபதியாக வருவார் என்ற பல கேள்விகளும் இருந்தது. ஆகவே அது நடந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை பிறப்பில் ஏன்டா இப்பயுமே நாடு வந்து பொருளாதார ரீதியில் நல்லா முன்னேறல.
ஓ ஆனால் இப்போ ஒரு விதத்தில் நாங்கள் இப்படியும் பார்க்கலாம், இப்படி ஒரு தந்திரமாங்கள் என்ன ஒரு ஆளுமை மிக்க ஒருவருக்கு எதிராக கொண்டு வரப்படுற சதித்திட்டமாக இருக்கலாம் தானே இல்லையா?
ம் அப்படித்தான் இப்போ பெரும்பாலும் பேசப்படுறது. ஆனால் இப்போ இன்னொரு பிரச்சனை வந்து இந்த விடயங்கள் வந்து முன்னைய அரசாங்கத்தில் நிரூபிக்கப்பட்டால் இவர் ஒரு ஆளுமைக்குரிய நபராக பேசப்பட்டிருக்க மாட்டார். அது உண்மைதானே?
உண்மை உண்மை. ஆனால்
என்ன ஏற்கனவே ஏதாவது ஒரு விடயம். அப்போ இப்போ உண்மையிலேயே இப்படி நாங்கள் ஆளுமைக்குரிய ஒரு நபராக பார்த்த ஒரு ஆளை இப்படி பார்க்க உண்மையிலேயே பொதுமக்கள் மத்தியிலேயும் ஒரு அவப்பேர் ஒன்று பெருமா இல்லையா?
ஆளுமை மிக்க நபர்களாக நாங்கள் தென்னிந்திய தென்னிலங்கையில தான் பார்த்தவர்கள்னு சொல்கிறாங்க.
ஆ தென்னிலங்கை தான் சொல்கிறேன்.
யா யா
தென்னிலங்கையில் இப்போ ஒரு அரசியல் களம் கண்ட நபர்ண்டா உடனே டக்கண்டா ஆட்ட பேரை சொல்லிடணும், Ranil விக்ரமசிங்கோட பேர்
அரசு அவர்கிட்ட பேர் தான் எங்கள் இடங்களில் சம்பந்தன் ஐயா சொல்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எங்களுடைய ஆளுமைமிக்க நபர் அந்த அந்த அவரை சொல்கிற மாதிரி கிட்டத்தட்ட இவரையும் சொல்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஒன்று இருக்கு.
இல்லை இல்லை எங்கள் சம்பந்தன் ஐயா நல்ல ஆளுமை மிக்க நபர். ஆளுமை யா யா
கிட்டத்தட்ட அந்த நிலைப்பாடு தானே இப்போ பார்க்க வருது. இப்பயுமே இன்னொரு விஷயம் ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இதில் டக்ளஸ் பீரிஸ் என்ற ஒரு நபர் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருந்தார்.
ஓ
அந்த டக்ளஸ் பீரிஸ் என்ற ஒரு உத்தியோகத்தர் வந்து இந்த பட்லந்த வதை முகாம் தொடர்பாக சம்மந்தப்படுறார். அவர் இறந்து விட்டார் என்கின்ற செய்தி பரப்பப்பட்டது.
இறந்துட்டார் அவர் உண்மையாவே.
ஆனால் அவர் இறக்கலை என்று இப்போ முன்னணி சோசலிச கட்சியின் செயலாளர் புபுது ஜெயக்கொடி வந்து சொல்லியிருக்கார். வந்து அவர் இறக்கல, அவர் இறந்ததாக வந்து பொய்க்குற்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ஆஹா எத்தனை நடவடிக்கை
எல்லா எல்லாருக்குமே நடவடிக்கை. இப்போ என்ன பிரச்சனைடா, இதில் Ranil விக்ரமசிங்க மேலே அழுத்தம் நிறைய பிரயோக, முன்னைய ஆட்சியாளர்களையும் விட இப்போ இருக்கிற ஆட்சியில் வந்து நிறைய அழுத்தம் பிரயோகிக்கப்படுது. ஆனால் இது Ranil இது நடவடிக்கை எடுக்க போயினா எந்த அளவுக்குன்றதான் இப்போ கேள்விக்குறியா இருக்கு.
ஆனால் நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த அரசாங்கம் ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கும். ஏன்னா எழுபது வருஷத்துக்கு பிறகு வந்து ஒரு நல்லாட்சி என்று, நல்லாட்சினா ஏழை மக்கள் சார்பாக உருவான ஒரு ஆட்சி, இடதுசாரி
இடதுசாரி கட்சியோட அரசாங்கம், இடதுசாரி கட்சி அரசாங்கம் வந்திருக்கு. அடுத்து இன்னொரு விஷயத்தை நீ பார்க்கணும், இதில் பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜேவிபின்ற ஆக்கெல்லாம் கூட பாதிக்கப்பட்டிருக்கு.
அவர்கள் தான் ஆட்கள் கூட.
அப்போ
அப்ப அவர்கள் வந்து தங்களுடைய சகோதரர்கள் கொல்லப்பட்டதுக்கு நீதி தேடுவார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு.
ஆனால் இன்னொரு விதத்தில் பார்த்தா இது முதல் இருந்த ஜேவிபி மாதிரி ஒரு ஜே அதிகபட்ச ஜேவிபி அழுத்தங்களோடு இருக்கிற ஒரு கட்சியாண்டா இல்லை என்ற ஒரு ஏன்டா தேசிய மக்கள் சக்தியாக மாறினா பிறகு ஜேவிபிக்குரிய பல விடயங்கள் என்ன அப்படி முன்னெடுக்க முடியாது
கிட்டத்தட்ட Ranil விக்ரமசிங்க காலத்துல வந்து கொண்டு வரப்பட்ட திட்டங்களை தான் ஜேவிபி இப்ப நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த கருத்தம் ஒன்று இருக்கு தானே
என்றது ஒரு கருத்தும் இருக்கு. அப்போ இப்போ இதை மறைக்கிறதுக்காண்டி தான் பிறகு Ranil மேலே இந்த நடவடிக்கை எடுக்கணுமா, அதை மறைக்கிறதுக்காண்டி இவ்வளோ பெரிய நடவடிக்கை தேவையா என்ற கேள்வியும் வந்திருக்கு. ஆக தேசிய மக்கள் சக்தியும் திருப்பி பழைய பல்லவியை தான் பாடப்போகுதா
என்ற கேள்விக்குறி உருவாகிறது.
உருவாயிருக்குது. அப்போ ரணிலுக்கு இனி இந்த பட்லந்தை விவகாரம் தொடர்பாக என்ன தண்டனை கிடைக்க போகுதுன்னு சொல்றதுக்கு முன்னால் இந்த ராஜபக்ச விவகாரத்தை மீண்டும் திருப்பியும் பார்க்கணும். ஏண்டா இந்த நாமல் ராஜபக்ச வந்து ஏற்கனவே சொல்லிக்க சொல்லியிருக்கிறார், நாங்கள் வந்து Ranil விக்ரமசிங்கவுக்கு துணை போகல, Ranil விக்ரமசிங்கம் எங்களுக்கு துணை போகல.
அப்ப எப்படி ஜனாதிபதியானார்?
ஏண்டா அந்த கதைகள். அப்போ Ranil விக்ரமசிங்க வந்து இருக்கேக்க பல வழக்குகளை போட்டது Ranil விக்ரமசிங்க தான். ராஜபக்ச குலாம் மீது, ராஜபக்ச குடும்பம் மீது பல வழக்குகளை போட்டது Ranil விக்ரமசிங்க தான் நான் சொன்னேன் ஒரு ஒரு கோட்டை கட்டத்தில். திருப்பி நாமல் ராஜபக்ச நேற்று சொல்லியிருக்காரு என்ன பார்த்தீங்கன்னா, தனி மனித தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாது. இந்த பட்லந்த விவகாரத்தை மையப்படுத்தி தான் சொல்கிறேன். தனி மனித தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாது.
ஓ,
இந்த பேர் பட்டும் படாமலும் கழுவுல மீறின நழுவுல மீறு தனி மனித தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் அந்த தனி மனிதர்கள் தங்களோட சுயலாப அரசியலுக்காக இதை செஞ்சினோம்னா அதை இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கலாம்.
இது வந்து என்ன விட்டு பிடிக்கிறது அப்படி அப்படியான கதையா?
விட்டு பிடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட. இப்போ மீண்டுமே இந்த நாமல் ராஜபக்ச கருத்தை பார்க்க என்ன விஷயம் தெரிய வருதுண்டா, மீண்டும் இவையில் என்ன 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 ஒரு விடய பரப்பில் ஈடுபடினம்னு பார்த்தீங்கன்னா உதவி செய்கிற நினைப்பாங்க தான் இல்லையா?
எஸ்,
அப்போ இப்போ இந்த பட்லந்த விவகாரம் வந்து ஒரு வெடித்து சிதற விவகாரமாக போய்கொண்டிருக்கிறன்றது உண்மைதான்.
உண்மைதான்.
ஆனால் திருப்பி குழி தோண்டி போ திருப்பி புதைக்கப்படுமா இல்லது மீண்டும் Ranil விக்ரமசிங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படுமான்றதான் கேள்வி.
அது அதுக்குள்ள மண்ணை தோண்டி எப்படி புட்ட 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 மூடுவாங்க.
ஏன்டா இப்போ Ranil விக்ரமசிங்க வந்து வெறுமனே இலங்கை அரசியலை மட்டும் வச்சு பேசக்கூடாது, அவர் சர்வதேச அரசியலில் வந்து நெருக்கமான நபர்.
ஓ, சர்வதேசமானா அவரை கைக்கு தான் சர்வதேச நாடுகளே இருக்கு.
அப்போ அவ
அவரை பகைத்தால் இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன செய்வார்கள்?
இந்த பூகோள அரசியலை வச்சு பார்க்க Ranil விக்ரமசிங்க மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுமா, ப்ராக்டிக்கலாக கதைக்கத்தானே வேணும், உடனடியாக நடவடிக்கை எடுப்பினமான்னு பார்த்தா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான்.
யா, அதுக்கு எடுக்க முடியாது.
சரியா?
Okay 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 okay
அப்போ இது தொடர்பான கருத்துக்களை நீங்களும் கருத்துப்பட்டியில் சொல்லுங்க. பெரும்பாலும் நான் கருத்துப்பட்டியில் வரத்த ஒன்றும் அழிக்கிறேன் இல்லை, அதை அப்படியே போட்டுருவோம்.
அப்படியே போட்டிருக்கொள்வது.
அடுத்து வந்து ஏதாவது ஒரு தவறான வார்த்தை பிரிவுங்களோ அல்லது தனிமனித தாக்குதல் இடம்பெற்றால் அது உடனே அழிச்சிருவோம். மற்ற விடயங்களெல்லாம் அழிக்கிறதில்லை. உங்களோட கருத்துக்களை தாராளமாக இது தொடர்பாக கதைக்கலாம்.
ஓகே,
இதில் நாங்கள் ஏதாவது பிளவிட்டு இருந்தால் ஏதாவது என்றால் நீங்கள் கட்டாயம் மென்ஷன் பண்ணலாம். என்ன சொல்லுங்க?
மென்ஷன் பண்ணுங்கள்.
ஆ சின்ன படி எல்லாமே.
நாங்கள் சின்ன படிகள் தானே. ஓகே.
சரி, தொடர்ந்தும் அந்த அரசியல் நிலவரங்களை உங்களுக்கு தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம்.
இருக்கிறோம் Muspaththi boys.
Muspaththi boys
யா, அப்போ வந்து கேட்குறேன் இல்லை கேர்ள்ஸ் இல்லையாண்டு. ஓகே, இருக்கிற Muspaththi Boys.
கேஸ் இல்லையாரு ரெண்டு பேரும் போயிருக்கிறபடியா Muspaththi boys. திருப்பி பார்த்துறேன்டா பேரை மாற்றலாம்.
யா,
சரி, சும்மானே இருக்கு சேனல் என்ன.
ஓகே, நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.